நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாள் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஐம்பத்தி மூன்றாவது வசனத்தை இன்றைக்கு நாம் பார்க்கலாம். கர்த்தராகிய ஆண்டவரே, நீர் எல்லாம் எங்கள் பிதாக்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின போது உம்முடைய தாசனாகிய மோசே கொண்டு சொன்னபடியே தேவரீர் பூமியின் சகல ஜனங்களிலும் அவர்களை உமக்கு சுதந்திரமாக பிரித்தெடுத்தீரே என்று விண்ணப்பம் பண்ணினான். அன்புக்குரிய தெய்வத்தின் உறவுகளே, இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு உள்ளே நம்மை உட்படுத்தி இருக்கிற பிதாவாகிய தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த அற்புதமான காலை வேளை சாலமோனுடைய உன்னதமான தேவாலயத்திலே கேட்க விண்ணப்பத்தை நான் வாசித்தேன். நினைவு கூறுகிறதை பாருங்கள். பழைய எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பாக தேவன் நடத்தினதை நினைவு கூறுகிறார். மோசேயை கொண்டு நீர் சொன்னதான வார்த்தைகளை நீர் நிறைவேற்ற வல்லவர், சுதந்திரங்களை தந்திருக்கிற தேவன், எங்களை இந்த உலகத்திலிருந்து பிரித்தெடுத்தீரே, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, பரிசுத்தம் அப்படின்னாலே செட்டப் பார்ட், அதாவது வேறு விரிக்கப்பட்டவர்கள் நாம் எல்லோரும். தேவனால் அழைக்கப்பட்டு முன்குறிக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம் வேறு பிரிக்கப்பட்டவர்கள் என்கிறதை நாம் முதலாக உணர வேண்டும். இந்த உலகத்துல எத்தனையோ மக்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ மதங்கள் இருக்கிறது. இன்றைக்கு வாழ்வளிக்கக்கூடிய மார்க்கம் ஒன்றே ஒன்றுதான். உங்களை வாழ வைக்க இந்த உலகத்துக்கு வந்த இயேசு பெருமான் வார்த்தையின் வடிவிலே இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் இந்த வார்த்தை யாரெல்லாம் நம்புகிறார்களோ அவர் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள், சுதந்திரங்களை அனுபவிக்க முடியும். நம் தேவன் எப்படிப்பட்டவர்னா, பெத்த பெத்த தகப்பன் கூட பிள்ளைகளுக்கு வித்தியாசம் காண்பிக்கக்கூடிய காலகட்டத்திலே நாம் வாழ்கிறோம். ஆனால் நம்முடைய தேவன் நமக்கு கொடுக்கிற அந்த சுதந்திரங்கள், உரிமைகளை அவர் ஒரு காலம் வித்தியாசம் காண்பிக்காத தேவன் என்பதை நாம் உணரணும். சுதந்திரங்களை தருகிற தேவன். இந்த காலவேளையில ஆண்டவரை குறித்த அறிவை நாம் புரிந்து கொள்ளணும். எனக்கு அவர் என்ன சுதந்திரங்களை தந்திருக்கிறாரு? விடுதலையா இந்த உலகத்துல வாழ யாருக்கும் யாரும் அடிமை கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா ஐந்து விதமான ஊழியங்களும் சபையிலே தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனா அந்த ஐந்து விதமான ஊழியங்களும் ஈக்குவாலிட்டி தான், எல்லாமே சமநிலை பிரமாணம் தான். ஆனா இன்றைக்கு சபைக்குள்ளும் சமுதாயத்துக்குள்ளும் பார்த்தீங்கன்னா அடிமைகள். நான் பாஸ்டரு, நீ விசுவாசி, நான் தீர்க்கதரிசி, நீ சாதாரண ஊழியக்காரன், இப்படி நிறைய வித்தியாசங்களை சொல்ல சொல்லிக்கொண்டே போகலாம். இது குறை சொல்ற மாதிரி ஆயிடும்.
அன்புக்குரியவர்களே, தேவன் நமக்கு ஒரு உரிமைகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்முடைய தேசம் சுதந்திரம் வாங்கிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். சுதந்திரங்களை தந்த பிறகு ஒரு உரிமையை சொந்தமாக நாம் எல்லா காரியங்களையும் செய்வதற்கு உரிமை பெறுகிறோம். இந்த சுதந்திரங்களை அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவிகாரத்தை தேவன் நமக்கு தந்து உரிமைகளை கொடுத்தவர். விழுந்து போன மனநிலை கிடந்த பிசாசுக்கு அடிமைகளாய் கிடந்த நம்மை பிசாசு நம்முடைய கால்களின் கீழே நசுக்கி போடும் வகையிலே வல்லமைகளையும் அதிகாரத்தையும் தேவன் நமக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார். சாதாரண அதிகாரம் கிடையாது இது. ஆகவே இந்த காலவேளையில உணர்ந்து கொள்ளுங்கள், தேவன் நமக்கு சுதந்திரங்களை தந்திருக்கிறார், உரிமைகளை தந்திருக்கிறார். நாம் யாருக்கும் எந்த விதத்திலும் அடிமைகள் கிடையாது. இதை புரியணும். அடிமை மாதிரி இருக்கும் பொழுதுதான் நாம எந்த ஒரு காரியத்தையும் சுதந்திரமா செ- ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்துவத்தை தேவன் படைத்திருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒரு திறமைகள் நிச்சயமாக உண்டு, இல்லைன்னு யாருமே மறுக்க முடியாது. தேவன் அவர்கள் கொடுத்திருக்கிற ஒரு விசேஷித்த தன்மை அதுதான். மனிதனுக்கு அநேக தத்துவங்கள் இருக்கிறது, சரீரத்திலே சரி, ஆவியிலே சரி, ஆத்மாவிலே. ஆனால் தேவன் நமக்கு தந்திருக்கிற ஆவியிலே கொடுத்திருக்கிற உரிமை என்னன்னா, யாரும் நாம் யாருக்கும் அடிமைகள் கிடையாது. யாரும் நம்ம என்ன பண்ண முடியாது, ஆள முடியாது. அதனாலதான் நிறைய அதிகாரங்களை கொடுத்தாரு. ஆஹ் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை விட்டு போகும் பொழுது சொன்னாரு, சத்துருவின் சகல வல்லமைகளை மேற்கொள்ள நான் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். உலகமெல்லாம் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளை சீஷராக்கி ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு சொன்ன யாவை அவர்கள் கட்டளையிடும்படி அவர்களுக்கு நீ கை கொள்ளும்படி அவர்களுக்கு சொல்லுங்கள். சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க உலகத்துல சகல நாட்களை நான் உன் கூடவே இருக்கிறேன், சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்க. இந்த உரிமைகள் யாருக்கும் கிடையாதுங்க. தேவனை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் இந்த உரிமைகளை பெற்றுக்கொள்ளுகிறார்கள். சுதந்திர வீதம், அப்புறம் உரிமைகள், சொத்துக்கெல்லாம் பங்காளிகளாய் தேவன் நம்மை மாற்றி இருக்கிறார். உரிமை சொத்தை எனக்கு ஒண்ணுமே இல்லை என்று சொல்லவே முடியாது. என்ன, வானமும் பூமியும் அவருடையது, இதுல இருக்கிற எல்லாமே அவருடையது, குடிகள் எல்லாம் நம்ம எல்லாம் அவருடைய சுதந்திர வீதம் பங்கு. இஸ்ரவேல் என்னுடைய ஜனம் என்று சொல்லுகிறார். நம்ம எல்லாம் இன்னைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பொழுது ஆண்டவருடைய பிள்ளையாக மாறுகிறோம். அதிகாரங்கள் நமக்கு கொடுக்கப்படுகிறது. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனம் யோவான் ஒண்ணு பன்னெண்டு. அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ள எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறார். பரிசுத்தவானுடைய சுதந்திரத்துல பங்காளிகளாக மாறுகிறோம். பவுலுக்கு சொல்லும் பொழுது நீ போய் சொல்லுவா, இருபத்தி ஆறு பதினெட்டு, புறஜாதிகளிடத்திலிருந்து விளங்கின மகிமையின் ரகசியம் என்ன? கர்த்தர் உங்களோடு கூட இருந்து கொண்டு உங்களுக்கு கொடுத்திருக்கிற சுதந்திரங்கள் தான். பரிசுத்த விசுவாசி விசுவ அவரை பற்று விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பு, பரிசுத்தவானுடைய சுதந்திரத்திலே பங்காளி. என்ன உரிமைங்க தேவன் கொடுத்திருக்கிற அதிகாரங்கள்ல ஆச்சரியமானது. அன்புக்குரியவர்களே, இன்னும் அநேகர் அதிகாரங்களையும் ஆட்சி உரிமைகளையும் தெரியாமல் அடிமைகளைப் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வேதவசனம் நமக்கு உரிமைகளை தருகிறது. வேத வாக்கியங்கள் தேவன் நமக்கு உரிமைகளை சம்பாதித்து கொடுத்திருக்கிறார். எல்லாம் இலவசமாய் சம்பாதித்து. ஆபிரகாமுக்கு வேதம் சொல்லுகிறது, ரோமர் ஆஹ் நாலாம் அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூணு வசனங்கள்ல, வாக்குத்தத்தங்களை உலகத்தை சுதந்திரிப்பான் என்கிற வேத வாக்கியம், வாக்குத்தத்தங்கள் இல்ல, சுதந்திரங்கள் எல்லாம் விசுவாசத்தினால அவனுக்கு கிடைத்தது. உலகத்தை சுதந்திரிக்கிற அனுபவம். இன்றைக்கே கூட வேதம் சொல்லுது, சாந்த குணமுள்ளவர்கள் பூமியே சுதந்திரித்துக் கொள்வார்கள். தேவன் நமக்கு தந்திருக்கிற உரிமைகளை நாம் ஒரு நாளும் விட்டுக் கொடுக்காமல் அது சுதந்திரங்களை அனுபவிக்கிறவர்களாய் மாறுவோம். சாலமோன் அன்னைக்கு, ஆண்டவரே எங்களை வேறு பிரித்தீரே, இந்த உலகத்தின் மக்களோடு கூட எங்களை சேர்த்து அல்ல, எங்களுக்கு சுதந்திரங்களை தந்தீரே, பிரித்தெடுத்தீரே என்று விண்ணப்பம் பண்ணினார். இந்த பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையில நாமும் இருக்கிறோம் என்கிற அந்த உணர்வு இன்றைக்கு நாம் பிரித்தெடுக்கப்பட்டவர்களாய், வேறு பிரிக்கப்பட்டவர்களாய், பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாய், நீதிமான்கள் ஆக்கப்பட்டவர்களாய், குற்றம் இல்லாதவர்களாக, கண்டிக்கப்படாதவர்களாக, தேவனுடைய உன்னதமான சபையாக, தேவனுடைய சிங்காசனம் நமக்குள்ளே வீற்றிருக்கிற பெரிய ஆலயமாக ஒவ்வொருவரும் நாம் இருக்கிறோம் என்பதை நாம் மறுக்க முடியாது. இது வேதம் சொல்லுகிற சத்தியம். அன்புக்குரியவர்களே, சுதந்திரவாளிகளே, இந்த அற்புதமான காலை வேளையிலே எனக்கும் தேவன் சுதந்திரங்களை தந்திருக்கிறார் என்ற உரிமைகளை நாம் பயன்படுத்துவோம். ஒரே ஒரு எச்சரிப்பு, நாம் அவரோடு வைத்திருக்கிற உரிமை என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் மூணாவது வசனம் சொல்லுகிறது, சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுகிறவர்களாக அல்ல, மந்தைக்கு மாதிரிகளாய் கண்காணிப்பு செய்யுங்கள். கண்காணிப்பு, மந்தைக்கு மாதிரிகளை அதிகாரத்தை துஷ்பிரயோகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. சில அதிகாரங்களை மிஸ்யூஸ் பண்றதுனால தான் பல தவறான காரியங்கள் நடக்கிறது, அநேகர் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாம் இந்த உலகத்திலே ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர்ந்து ஒவ்வொரு நாளும் பெருக தேவன் நமக்கு தந்திருக்கிற உரிமைகளை பயன்படுத்துவோம். வாழ்க்கையில உன்னதமான மாற்றங்களை காண்போம். ஜெபிக்கலாம். எங்களை மிகவும் அதிக அதிகமாக நேசித்து வழிநடத்துகிற எங்கள் பரிசுத்த பிதாவே, இந்த அற்புதமான காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய சொந்த பிள்ளைகளாக, சொந்த சம்பத்துகளாக, உரிமை சொத்துக்களாக எங்களை மாற்றி இருக்கிறீங்களே, சுதந்திரங்களை தந்தவரே, நன்றி செலுத்துகிறோம். எங்கள் சுதந்திரங்கள் ஆண்டவரே உம்மால் கிடைக்கப்பட்டது என்கிற அந்த உரிமை ஆண்டவரே நீ தந்திருக்கிற எல்லா ஆசீர்வாத கிருபைகளுக்காக நன்றி இந்த உலகத்தில். ஆனால் நாங்கள் ஒருவருக்கும் அடிமைப்படாதபடிக்கு உம்முடைய வார்த்தைக்கு உமக்கு மாத்திரமே நாங்கள் பணியாளர்களாக, உம்முடைய வார்த்தையின்படி நடக்கிறவர்களாக, எங்களுக்கு அந்த உரிமைகளை நாங்கள் அநேகருக்கு பறைசாற்றுகிறவர்களாக, அநேகருக்கு உரிமைகளை வாங்கி கொடுக்கிறவர்களாக, சுதந்திரங்களை இருமாப்பாய் ஆகாமல் மந்தைக்கு மாதிரிகளை கண்காணிப்பு செய்கிறவர்களாக தேவரீர் எங்களை மாற்றுங்க. அர்ப்பணிக்கிறோம். நீர் கொடுத்த உரிமைகள் எங்கள் வாழ்க்கையில உரிமையாக வெளிப்படுவதாக, அனுபவமாக மாறுவதாக அர்ப்பணிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்ய முடியும். நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த நாள் ரொம்ப அற்புதமா இருக்கும். நிச்சயமா இந்த ஆண்டு முடிந்ததுக்குள்ள சுதந்திரங்களை, உரிமைகளை, சொத்துக்களை, எல்லா ஐஸ்வர்யங்களையும் நீங்கள் பெறுவீர்கள் என்ற விசுவாசத்தோடு வீர நடைபோடுவோம். Bless you all. Have a wonderful day. Thank you. Bye.